முற்றம் நேயர்களுக்கு வணக்கம். நேயர்களே, இன்று நம்மோடு பேசுவதற்காக, அரசியல் பற்றி பேசுவதற்காக திருமிகு Isaac அவர்கள் வருகை தந்திருக்கிறார். திரு Isaac அவர்கள் Mumbai Kural இதழின் ஆசிரியர். அவருடைய அரசியல் பார்வையை நாம் கேட்போம். ஐயா வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
Tamilnadu டில் புதிதாக ஒரு கட்சி மிகவும் சீரும் சிறப்புமாக அதை அறிமுகப்படுத்தினாங்க. ரொம்ப நல்லாவே வளர்ந்து வருகிறது அப்படின்னு கேள்விப்படுறோம். தமிழக வெற்றி கழகம். இந்த கட்சியோட எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் கணிக்கிறீங்க?
நன்றாகவே வளர்ந்து வருகிறதுன்னு சொன்னீங்க.
ம்
அந்த வளர்ச்சிங்கிறத எந்த அடிப்படையில் நீங்கள் சொல்கிறீங்க அப்படிங்கிறது எனக்கு புரியல. திரள் நிதி கையில் இருக்குது, ரசிகர் கூட்டம் கையில் இருக்குது.
ம் ம்
ஒரு திரைக்கலைஞர் ஒரு இடத்துல வர்றாரு அப்படின்னா அவரை வேடிக்கை பார்க்குறதுக்கு, அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்குறதுக்கு வர்றது சகஜம்.
ம்
அவர் வந்தாலும் கூட்டம் கூடும், யோகி பாபு வந்தாலும் கூட்டம் கூடும், எந்த திரைக்கலைஞர் வந்தாலும் கூட்டம் கூடும்.
கூட்டம் வந்துடும்.
கலைஞர்களுக்கு மக்கள் கொடுக்குற மரியாதை, கை தட்டுறவங்க எல்லாம் ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிறது சொல்ல முடியாது.
ம் சொல்ல முடியாது.
அது கடந்த காலத்தில் அந்த பாடங்கள் நம்ம பார்த்துருக்குறோம், படிச்சிருக்கிறோம்.
நடிகர் திலகம் அவரே
நடிகர் திலகம் எவ்வளோ பெரிய ஒரு
உலகிலேயே பெரிய நடிகர்னு சொல்லலாம்.
உலகிலேயே பெரிய நடிகர்.
ம்
இன்றைக்கு வரைக்கும் நடிப்புனா அவரை தான் உதாரணமாக நம்ம சொல்லிகிட்ருக்குறோம்.
காட்டுவோம். ம்
அப்படிப்பட்ட அவராலேயே அரசியலில் வெற்றி பெற முடியலை.
ம்
உலகத்துக்கும் அவர் வந்து காங்கிரஸ் கட்சியில் இருந்தார், மக்கள் பிரச்சனை பற்றி பேசியிருக்கிறாரு, அவருக்கு ஒரு பின்னணி உண்டு.
ம் ஆமாம்.
ஆனால் Vijai அவர்கள் கூறிய பின்னணி என்ன அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா, எத்தனை பொது பிரச்சனையில் அவர் களத்தில் நின்றுருக்கிறாரு, குரல் கொடுத்துருக்கிறாரு, போராடி இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தா ஜீரோ தான், ஒன்றுமே கிடையாது.
ம் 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 ம்
இன்றைக்கி கட்சி ஆரம்பித்து நாளைக்கு முதல்வர் ஆகிடலாம் அப்படின்ட்டு நினைக்கிறது வந்து ஒரு
ம் ஐயா, அதுக்கு ஒரு உதாரணத்தையும் காமிக்கிறாங்களே. இப்போ இந்த கெஜ்ரிவால் வந்து தொடங்கின உடனேயே இப்போ பொறுப்புக்கு வந்துட்டார்.
கேஜ்ரிவாலுக்கு ஒரு பின்னணி உண்டு. Anna ஹசாரே கூட சேர்ந்து ஊழலை எதிர்த்து போராடின ஒரு IRS officer அவர்.
ம் ம்
IRS officer ஒரு அர்ப்பணிப்போடு தான் அவர் முதல்ல களத்தில் நின்னார் Anna ஹசாரே கூட.
ம்
அப்போ வெறுமனே குரல் மட்டும் எழுப்புனா போதாது, அரசியல் நிர்வாகத்தை நம்ம கையில் எடுத்து ஒரு முன்மாதிரியாக நடத்தி காட்டணும் அப்படிங்கிற ஒரு வைராக்கியத்தோடு அவர் உள்ளே இறங்கினார். ஆனால் அவரும் மதுபான ஊழலில் கொஞ்சம் சிக்கி சின்ன பின்னமாகி இன்றைக்கி வந்து வெளியே வந்தாச்சு, இழந்துட்டார்.
ஆட்சி இழந்துட்டார். ஆமாம். ம்
எல்லாருமே வந்து உள்ளே நுழையும் போது நல்லா தான் பேசுகிறாங்க, நுழைஞ்ச பிறகு
ம் இந்த Vijai அவர்கள் அவங்களுடைய கட்சியில் சமீப காலமாக பார்த்தீங்கன்னா பிற கட்சிகளில் இருந்த அரசியல்வாதிகள், அது இல்லாமல் அதிகாரத்தில் இருந்த அரசு அதிகாரங்கள் இருந்த அந்த மாதிரியான ஆளுமைகள்லாம் அந்த கட்சியில் இணைகிறார்கள்.
அப்படின்ற ஒரு செய்தி வருது. அது வந்து அந்த கட்சிக்கு ஒரு சாதகமான அம்சம் தானே?
கட்சிக்கு வேணால் சாதகமான அம்சமாக இருக்கலாம், சேர்றவங்களுக்கு கூட ஒரு எதிர்பார்ப்போடு தான் உள்ளே வந்திருப்பாங்க.
ம்
இப்போ அவருடைய கொள்கை பரப்பு செயலாளர் யார் அப்படின்னா இவர் வீட்டுக்கு ரைடு போனவர்.
ம் அருண்குமாரன்.
ஆமாம்.
ம்
ஸோ எந்த மாதிரியான கொள்கை அவர் பரப்பார் அப்படிங்கிறது எனக்கு தெரியல.
ம்
இதோடைய பின்னணி என்னங்கிறது வந்து அறிவார்ந்த தமிழர்களுக்கு தெரியும், பாமர தமிழனுக்கு தெரியாது.
சிலர் சொல்கிறாங்க, அந்த ரெய்டு போனப்பவே மோடிக்கும் விஜய்க்கும் ஒரு பாலமாக செயல்பட்டார் இந்த அதிகாரி அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்
ஏன்னா 2021 எலெக்ஷன்லேயே இவரை வந்து வேறு மாதிரி இழுக்கிறதுக்கு முயற்சி நடந்ததாக ஒரு பேச்சு உண்டு.
ம்
ஒன்று எங்கள் கூட வந்துருங்க, அல்லது நீங்கள் தனியாக ஒரு பிரிங்க, ஓட்டு பிரிப்பு அரசியலில் எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள்.
வாக்குகளை பிரிங்க, ஆ ம்
மொத்தத்தில் இப்போ நடக்கிறது வந்து ஓட்டு பிரிப்பு அரசியல் தான். ஏற்கனவே ஓட்டு பிரிப்பு அரசியலில் இருந்த Seeman உக்கு போட்டியாக வந்த மாதிரி தான் இவரை நம்ம நினைக்க முடியுமே ஒழிய, இப்போ இருக்கிற முதல்வர் Stalin உக்கு போட்டியாக நம்ம வந்து எடுத்துக்க முடியாது.
ம் இப்போ Seeman வாக்குகளை அவர் பகிர்ந்து கொள்கிறார் அப்படின்ற மாதிரி சொல்.
அவ்வளோதான். ஓட்டு பிரிக்கிறதுல யார் முதல்வர்
ம் தமிழகத்தின் முதல்வர் அல்ல, ஓட்டு பிரிப்பதில்
இல்லை, ஓட்டு பிரிப்பதில் யார் முதல்வர்னு அவங்களுக்குள்ள ஒரு போட்டி நடக்கு. அதில் Vijai கண்டிப்பாக ஜெயிப்பார். Seeman உக்கு அது ஒரு பெரிய ஏமாற்றமாக தான் இருக்கும்.
வாக்குகள் குறையும். ம்
ஆனால் அதே நேரத்தில் இப்போ நான் கொஞ்சம் டைவர்ட் ஆகி டீவியேட் ஆகி போகிறேன், திசை மாறி.
ம்
ஆனால் சூழ்நிலை வந்து முன்ன மாதிரி இல்லை, ரொம்ப ஒரு ஆபத்தான சூழ்நிலையில் தான் இருக்கிறோங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தமிழக முதல்வர் Stalin அவர்கள் இந்த அரசியல் காரியங்கள் மட்டும் இல்லை, மக்கள் நல பிரச்சனைகளில் கூட அவங்க சில மாற்று முயற்சிகள் எடுத்தால் மட்டுமே நிற்க முடியும்.
ம் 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 ம்
அல்லது கேஜ்ரிவாலுக்கு என்ன நடந்ததோ, மகாராஷ்டிராவில் வந்து சிவசேனா முதல்வருக்கு என்ன நடந்ததோ அது Tamilnadu டில் நடக்காது அப்படின்னு சொல்ல முடியாது.
ம் இப்போ இவர் இப்போ இருக்கிற முதல்வர் அவருடைய நடவடிக்கை சரியாக போகணும், அப்படி போகலைன்னா மாறும் அப்படின்னு சொல்கிறீங்க. அப்படி மாறுதுன்னா யார் வருவாங்கன்னு நினைக்கிறீங்க?
மாறும் அப்படின்னு நான் சொல்லலை, பலகீனப்பட்டுரும்.
ஆ ஆ
பலகீனப்படும் போது என்ன பண்ணுவாங்க, நின்று ஜெயிக்க முடியாதவர்கள் வென்று வந்தவர்களை விலைக்கு வாங்குவார்கள்.
ம் ம்
அது நடக்கும். இவங்க வந்து முழு மெஜாரிட்டியாக மக்கள் சக்தியோடு நின்னால் மட்டும்தான் Stalin திரும்ப அரசாட்சி பண்ண முடியும். பலகீனமாக அவர் வின் பண்ணால் கூட அந்த வெற்றி வந்து பயனற்று போகக்கூடிய அளவுக்கு சூழ்ச்சிகளும் உபாயதந்திர அரசியலும் நடக்கும். அப்போது அந்த அரசாங்கம் இடையில கவிழ்ந்து போகிறதுக்கு கூட வாய்ப்பு உண்டு. அப்போ முழு மக்கள் பலத்தோடு அவர் வந்து உட்காரணும் Stalin. அப்படி உட்கார்ந்தால் மட்டும்தான் ஆட்சி பண்ண முடியும்.
இப்போ நடிகர் Vijai அவர்களுக்கு வந்து சிறுபான்மை மக்கள், குறிப்பாக கிறித்தவ மக்கள் அதிகமாக வாக்களிப்பார்கள் அப்படின்ற ஒரு செய்தியும் பேசப்படுகிறது.
எதன் அடிப்படையில் அவர் ஜோசப் விஜய்ங்கிறதுனாலயா?
ஆமாம், அதனால் சொல்கிறாங்க.
அப்படி இல்லை.
ம்
கிறிஸ்தவனுக்கு கிறிஸ்தவன் ஓட்டு போடுவான் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது Tamilnaduல எப்போவுமே நடந்ததில்லை. கிறிஸ்தவர்கள் எப்போவுமே ஒரு எலெக்ஷன் நடக்குன்னா அதுக்காக பிரார்த்தனை பண்ணுற வழக்கம் உடையவங்க. யார் அதிகாரத்தில் உட்கார்ந்தா இந்த மாநிலத்துக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிறது வந்து கிறிஸ்தவ மக்களுக்கு தெளிவாகவே தெரியும். காரணம், சபைகள்லேயும் அதை பற்றி பேசுகிறாங்கன்னா அரசியல் பேசுகிறது இல்லை. ஒரு தேர்தல் நடக்குன்னா அதுக்காக பிரார்த்தனை வந்து அங்கே நடக்கும்போது ஜனங்கள் வந்து ஆதாயங்களுக்காகவோ அல்லது கவர்ச்சி விளம்பரங்களை நம்பியோ புதுசாக இவர் வந்தால் இவர் பண்ணுவார் அப்படின்ட்டு கண்மூடித்தனமாக ஓட்டு போடக்கூடிய ஜனங்கள் கிறிஸ்தவர்கள் கிடையாது. காரணம், Vijai வந்து யாரோட கட்டுப்பாட்டில் இயங்குகிறார் அப்படிங்கிறத பற்றி நிறையா சந்தேகங்கள் உண்டு. பாதுஷாப்படியில் இருக்கிறார் அப்படிங்கிறது ஒரு பொதுவான சந்தேகம். ரெண்டாவது, Vijai தன்னுடைய வாழ்க்கையில் அல்லது தன்னுடைய வருமானத்தில் கருப்பு வர்ணம் இல்லை அவரால் வெளிப்பட சொல்ல முடியுமா? முடியாது. அப்படி இருக்கும்போது ஒரு பொது வாழ்வுக்கு வர நினைக்கிற ஒரு மனுஷன் வந்து வெளிப்படையான ஒரு வாழ்க்கை உள்ள மனுஷனாக இருந்தால் தான் குரல் எழுப்ப முடியும். இப்போ பிரகாஷ்ராஜ் தைரியமாக பேசுகிறாரு, கமல்ஹாசன் பேசுகிறாரு, இன்னும் சிலரை கூட சொல்லலாம் தைரியமாக பேசுகிறாங்க அப்படின்னா அவங்களுடைய பின்னணியில் வந்து ரகசியங்கள் இல்லை. விஜயால் அப்படி பேச முடியுமாங்கிறதுக்கு அவர் தான் பதில் சொல்லணும்.
இப்போ நீங்கள் பேசும்போது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவானவர் அப்படின்றது போல ஒரு தோற்றம் எனக்கு தெரியுது.
நான் நிச்சயமாக இல்லை, நான் எந்த கட்சியும் கிடையாது. நான் வந்து இப்போது தமிழகத்தை குறித்த ஒரு கவலையோடு பேசிகிட்டு இருக்கிறேன். இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையில் வேறு யார் வந்தாலும் Tamilnadu விற்கப்பட்டு போகும் அல்லது அடகு வைக்கப்படும். அதனால் Stalin திருப்பி வந்து இந்த 4 ஆண்டு கால அல்லது 5 ஆண்டு கால தவறுகள் உண்டு, அதையெல்லாம் அவர் வந்து திருத்தி உண்மையான மக்கள் பலத்தோடு உண்மையான மக்கள் நலத்தை மனசில் வச்சு ஆட்சி பண்ணால் மட்டுமே தான் எதிர்காலத்தில் வந்து டிஎம்கேக்கு எதிர்காலம் உண்டுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அவ்வளோ ஒரு ஆபத்தான ஒரு சூழ்நிலையில் தான் Tamilnadu இருக்குது.
இப்போ இவங்க கொடுத்த வாக்குறுதிகள் ஏராளமான வாக்குறுதிகளை நிறைவேற்றி விட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எதிர்கட்சிகள் வந்து சிலவற்றை கூறி இதெல்லாம் நீங்கள் நிறைவேற்றலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமாம், அவங்க எதிர்கட்சிகள் கூறுறது கரெக்ட். சின்ன சின்ன வாக்குறுதிகள்,
இந்த ஓய்வூதியம்,
அதாவது வயிற்று பசியோடு இருக்கிறவனுக்கு யானை பசிக்கு சோளப்பொரிங்கிற மாதிரியான நிறைவேற்றப்பட்டிருக்கு வாக்குறுதிகள்.
ம்
முக்கியமான வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படலை. நீட் தேர்வை பற்றி சொன்னாங்க, என்ன நம்பிக்கையில் சொன்னாங்க, நிறைவேற்ற முடியாது, அதோடைய தடைகள் என்ன, பிரச்சனைகள் என்னங்கிறத தெரிஞ்சும் மக்களை நம்ப வச்சாங்க.
ம்
இன்னைக்கு வரைக்கும் அவங்க எடுத்த முன்னெடுப்பு என்ன, முனைப்பு என்னங்கிறதுக்கு அவங்க தான் பதில் சொல்லணும். அதே மாதிரி பழைய ஓய்வூதிய திட்டம், அதில் வந்து அவங்க பச்சையாக ஏமாத்துனாங்கன்னு தான் நான் சொல்லுவேன். அவங்க வந்து அதில் எந்த முயற்சியும் எடுக்கலை.
அதான் பெரிய பெரிய விஷயங்களை தூக்கி கிடப்பில் போட்டுட்டு சின்ன சின்ன இந்த உரிமை தொகை, இந்த உரிமை தொகை வந்து தமிழக மக்களையோ தமிழ்நாட்டையோ எந்த அளவுக்கு மேம்படுத்துங்கிறது எனக்கு புரியவே இல்லை. மாதந்தோறும் ஆயிரக்கணக்கான கோடி உரிமை தொகைக்காக செலவு பண்ணுறத 234 தொகுதி இருக்குது. அதில் வந்து சின்ன சின்ன தொழிற்சாலைகளை உருவாக்கி வேலை வாய்ப்புகளை உருவாக்கி ஜனங்களுக்கு அந்த வாய்ப்பு கொடுத்தோம் அப்படின்னா மாதம் அவங்க 15,000 20,000 30,000 சம்பாதிக்கக்கூடிய அளவில் அவங்களுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்த முடியும். Tamilnadu ம் வளரும், தமிழனும் வளருவான். இது வந்து மாதந்தோறும் இந்த 1000 கொடுக்கறது வந்து அவங்களுடைய சுயமரியாதையே கேள்விக்குறியாக்குது.
இல்லை இது
ஒரு டிஎம்கே மினிஸ்டரே சொல்கிறாரு ஓசி பயணம்னு சொல்லி. அந்த எதுக்கு அது? ஏற்கனவே இப்போ டிரான்ஸ்போர்ட் இது வந்து நஷ்டத்தில் ஓடுதுன்னு சொல்கிறாங்க. பெண்களுக்கு கொடுக்கணுன்னா சலுகை கட்டணத்தில் கொடுங்க, அல்லது அவங்க கட்டணம் கொடுத்து பயணிக்கக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய வருமானத்தை மேம்படுத்துறதுக்கு ஏதாவது வழி இருக்குதான்னு பாருங்கள். உரிமை தொகையை நீங்கள் கொடுக்கலாம். யாருக்கு கொடுக்கலாம்?
இப்போ இந்த உரிமை
உழைக்க முடியாத வயதானவங்களுக்கு கொடுக்கலாம். ஊனமுற்றோர், உழைக்க முடியாத ஊனமுற்றோர் கொடுக்கலாம். உழைக்க விருப்பமுள்ள ஊனமுற்றோருக்கு அதுக்குரிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கலாம். மொத்தத்தில் சுயமரியாதையோடு வாழ்கிறதுக்குரிய வாய்ப்புகளை ஏற்படுத்தணுமே ஒழிய இந்த இலவசங்கிற பேரில் மக்களை இலவசப்படுத்துகிறதே ஒரு ஓட்டுக்கு மறைமுகமாக கொடுக்குற இதாக தான் நான் பார்க்குறேன். அது
இப்போ இந்த பணம் உரிமை தொகை கொடுக்கறதால பெண்களிடையே அந்த வாங்கும் திறன் கூடுகிறது, பொருளாதாரம் அப்படி எல்லா இடங்கள்லையும் பரவலாக்கப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க.
எப்படி பரவலாகும்? ஒரு 1000 ரூபாய் வச்சு நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
இல்லை, இந்த 1000 தான் பல்லாயிரம் கணக்கில் வந்துடுது.
பல்லாயிரம் மக்களுக்கு தானே போகுது. ஒரு ஆளுக்கு 1000 ரூபாய் தானே வருது. மாதம் 1000 ரூபாய் வச்சு என்ன செய்ய முடியும்? ரொம்ப வறுமை கோடு கீழே உள்ளவங்க ஒரு 2 மூட்டை அரிசியோ, அதுவும் தரமான அரிசி வாங்கினா ஒரு மூட்டை அரிசி வாங்கலாம், சுமாரான அரிசி வாங்கினா 2 மூட்டை அரிசியை வாங்கி கஞ்சி காய்ச்சி குடிச்சிட்டு வீட்டில் சுருண்டு படுத்துக்கிடலாம் 1000 ரூபாய்க்கு. அதுக்கு மேலே என்ன செய்ய முடியும் அவங்களால? எதுக்கு இந்த 1000 ரூபாய் வீண் செலவு? அது மாதம் 1000 கோடிக்கு மேலே செலவாகுது உரிமை தொகைக்காக. அதை வச்சு தமிழ்நாட்டுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்தக்கூடிய அளவுக்கு தொழில் வாய்ப்புகளை உருவாக்கணுமே ஒழிய, ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு வளம் இருக்குது.
இந்த மாதிரி இருந்தால் கூட இந்தியாவிலேயே தொழில்துறையில் Tamilnadu முன்னணியில் தானே இருக்குது.
வெறும் ஏட்டு சுரைக்காயின்னு தான் அதை நான் சொல்லுவேன். இப்போது அந்த என்ன ஈர்ப்பு, முதலீட்டு ஈர்ப்புன்னு சொல்லி 2 தடவை இவங்க வெளிநாட்டில் போய் இது பண்ணாங்க. இப்போ அதோடைய ஸ்டேட்டஸ் என்ன, நிலவரம் என்னங்கிறத அவங்க சொல்லணும். இப்போது 26ல் எலெக்ஷன் வரப்போகுது. அதுக்கு முன்னாடி இந்த முதலீட்டு ஈர்ப்பு மூலமாக இவங்க பொருளாதார மேம்பாட்டுக்காக தமிழ்நாட்டில் என்னென்ன தொழில்கள் உருவாக்கப்பட்டிருக்கு, அதோடைய நிலவரம் என்ன, எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு, கொடுக்கப்படும்னு சொல்கிறது காரியம் இல்லை, கொடுக்கப்பட்டிருக்கு இது வரைக்கும் எத்தனை வருஷத்தில் இது நடக்கும், அப்படின்னு அவங்க சொல்லாத வரைக்கும் அது வந்து வெறும் ஏட்டுச்சுரைக்காயாகத்தான் இருக்கும். போயிட்டு வந்து ப்ரெஸ்ஸில் சொல்கிறாங்க, பத்திரிகையில் வந்து நாங்கள் இவ்வளோ முதலீட்டு ஈர்ப்புன்னு சொல்லி, இதை வந்து கொஞ்சம் பாமர தமிழனுக்கு புரிகிற மாதிரி இவங்க சொல்லணும். இவ்வளோ வந்தது, நாங்கள் இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம், இத்தனை தொழிற்சாலைகள், இத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு, தமிழ்நாட்டில் எந்தெந்த இடங்களில் இது நடந்திருக்குங்கிறத இவங்க சாதாரண தமிழனுக்கும் புரிகிற மாதிரி சொன்னால் மட்டும்தான் ஜனங்களுக்கும் புரியும், ஒரு நம்பிக்கை ஏற்படும்.
ம் ம்.
மற்றபடி அது ஏட்டுச்சுரைக்காயத்தான் இருக்கும். அதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை.
இப்போ நம்ம அங்கே தொட்டு இப்படியே இங்கே வந்துட்டோம் முதலமைச்சர்கிட்ட. விஜயை பற்றி அந்த சிறுபான்மை மக்கள் வாக்களிப்பார்கள்னு சொன்னாங்க, அதை பற்றி பேசிகிட்டு இருந்தோம்.
ஆமாம்
நீங்கள் கிறிஸ்தவர்கள் அப்படி இல்லை அப்படின்னு சொன்னீங்க, அதை கொஞ்சம் விரிவாக.
ஆமாம், நிச்சயமாக அப்படி இல்லை.
ம்
காரணம், Vijai வந்து எம்ஜிஆர்னு ஒரு மாமனிதர் இருந்தார், திரையுலகத்தில் இருந்தால் அவர் முதலமைச்சர் ஆனார். ஆனால் அதுக்கு முன்னாடி அவர் நம்ம முதலமைச்சர் ஆவோம் அப்படிங்கிற ஒரு கனவு கூட அவருக்கு கண்டிப்பாக இருந்தது கிடையாது. ஆனால் இயல்பாகவே மக்களுக்கு உதவணும், ஏழைகளுக்கு உதவணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்தது. தன்னுடைய திரைப்படங்கள் மூலமாக சீரழிவு ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மதுபானம் குடிக்கிற மாதிரி நடிக்க கூட அவர் செய்ய மாட்டார். தன்னுடைய பாடல்கள் எழுதப்படும் போது அவர் ஒரு அக்கறை எடுத்து உட்கார்ந்துருப்பாராம்.
ஆனால் அதே நபர் வந்து கடாமார்க்கு சாராயம்லாம் தானே கொண்டு வந்தார்.
ஆமாம், அது அரசியலுக்குள்ளே வந்த பிறகு ஒவ்வொருத்தரும் பண்ணுற தவறு மாதிரி அவரும் அதில் தவறு தான் பண்ணார்.
ம் ம்
சாராய கடைகள் திறக்கப்பட்டது, 2 ரூபாய்க்கெல்லாம் சிரட்டைன்னா கொட்டாங்குச்சியில் சாராயங்கள் விற்கப்பட்டதெல்லாம் நானே கண்ணால் பார்த்துருக்குறேன். அது வந்து எப்படி அந்த வலையில் அவர் போனார் அப்படிங்கிறது ஆச்சரியம்தான்.
தெரியல.
எப்படி கேஜ்ரிவால் வந்து ஒரு பரிசுத்தமான அரசியலை முன்னெடுத்து கடைசியில் மதுபான ஊழல் தான் அவரும் மாட்டினார். அப்புறம் இவர் சந்திரசேகர தெலங்கானா, அவர் மகளும் அதில் தான்.
ம் ராவ். ம்
ஸோ இது இந்த மதுபானங்கிறதே ஒரு வலை.
ம்
இந்த வலையில் இவங்க சிக்கிற வரைக்கும் பாதுஷா டீம் பார்த்துட்டே இருக்குது. இது அப்படி தான் நடக்குது. இது போய் வசமாக மாட்டின பிறகு இன்றைக்கி தமிழ்நாட்டில் எதான் நடக்குது. Tasmac வந்து இப்போ இன்றைக்கி சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு உத்தரவு கொடுத்துருக்கு, அது டெம்பரரி தான். அது இனி வந்து எலெக்ஷன் நெருங்க நெருங்க அது ஒரு துருப்பு சீட்டாக மாறும். அது வந்து வெறுப்பு சீட்டாக மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, துருப்பு சீட்டாக செயல்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இல்லை ஜனங்களுடைய நன்மை என்னங்கிறது போக போக தான் தெரியும். அரசியல் நடக்கும் மொத்தத்தில்.
ஆமாம். இப்போ இன்னொன்று சொல்கிறாங்க, அதாவது இளைய தலைமுறையினர் விஜய்க்கு தான் வாக்களிப்பார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க.
அவங்க பாடம் படிச்சுக்குவாங்க விஜய்கிட்டேருந்து, அதுதான் நடக்கும். இளைய தலைமுறையினருடைய கணிசமான வாக்கு விஜய்க்கு கண்டிப்பாக போகும். ஏன்னா ஒரு வசனகர்த்தா எழுதி கொடுக்குற வசனங்களை பேசி உடல் மொழி வாய்மொழி இதை இவர் வந்தால் நமக்கு நல்லது செய்வார் அப்படின்னு நம்பி ஓட்டு போடுற ஜனங்கள் அப்பாவி ஜனங்கள், பாமர ஜனங்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. சுற்றி என்ன நடக்குங்கிறத உன்னிப்பாக பார்க்குற Thamizhargal கம்மி தான். இந்த நம்மளை சுற்றி நடக்கிற அரசியல் என்ன, நம்ம எவ்விதமாக ஏமாற்றப்படுகிறோம் அப்படிங்கிறத உன்னிப்பாக கவனிக்கிற Thamizhargal ரொம்ப கம்மி.
ரசிகர்கள், Vijai ரசிகர்கள் நினைப்பாங்க இவர் வந்தால் நமக்கு திரையில் சொல்கிற மாதிரியே செய்வார் அப்படின்னு சொல்லி. அவர் செய்ய மாட்டார் அப்படிங்கிறதுக்கு நிறைய உதாரணங்கள் சொல்லலாம். போன வருஷம் ஒரு வெள்ளம் வந்தது, இவரால் களத்துக்கு போக முடியலை. ஏன் அப்படிங்கிறதுக்கு அவர் தான் பதில் சொல்லணும். பனையூரில் உள்ள தன்னுடைய வீட்டுக்கு சிலரை அழைச்சி நிவாரண உதவிங்கிற பேரில் ஏதோ ஒன்று கொடுத்தாரு. அதை வந்து பத்திரிகைக்காரங்கள்லாம் கூப்பிட்டு அதை விளம்பரப்படுத்தினார். பாதிக்கப்பட்ட ஜனங்கள் பல லட்சம். பனையூரில் இவர் எத்தனை லட்சம் பேருக்கு உதவி செய்தார்? ஜனங்களுடைய பிரச்சனையில் களத்தில் இறங்கி வேலை செய்யாதவங்க அரசியலுக்கு லாயக்கு இல்லை. அது ஒரு ஏமாற்று அரசியலாக தான் இருக்கும்.
இவர் களத்திற்குள்ள வந்தால் இந்த ரசிகர்கள் கூட்டம் அவர் எதையும் செய்ய விடாமல் பண்ணிடுறாங்க, ஒரே கூட்டம் ஆயிடுது அப்படின்றாங்க.
களத்துக்கு வாங்க அப்படின்னா ரோட்டுக்கு வாங்கன்னு நான் சொல்லலை. இந்திய அரசியல், தமிழக அரசியலை உன்னிப்பாக பார்த்து இதில் பொது ஜனங்கள், வெகு ஜனங்களை பாதிக்கக்கூடிய பொருளாதார பிரச்சனைகள், அப்புறம் தொழில் வளம், அரசாங்கம் கொண்டு வரக்கூடிய சில சட்டத்திட்டங்களை எதிர்த்து பேசுகிறது, அதற்கு ஆதரவாக குரல் கொடுக்கிறது, எதிர்த்து குரல் கொடுக்கிறது, இதில் இவருடைய பங்களிப்பு என்ன அப்படின்னு பார்த்தா பெரிய அளவுக்கு ஒன்றும் கிடையாது. இவர் வந்தால் ஒரு கூட்டம் கூடும். கமலும் டார்ச் லைட்டை தூக்கிட்டு ஸ்டைலாக நடந்துலாம் பார்த்தாரு. கடைசியில் அவர் அரசியல் வந்து ராஜ்யசபாவில் நிற்குது, அதோட முடிஞ்சு போகும். விஜயகாந்த் இயல்பாக உதவி செய்யக்கூடிய ஒரு மனுஷன்தான். அவர்கிட்ட ஜனங்கள் ரொம்ப எதிர்பார்த்தாரு. இப்போ அவர் இல்லை. இனி வந்து அந்த கட்சியுடைய நிலவரம் என்னங்கிறது நமக்கு தெரியும். ஆமாம்,
இப்போ உங்கள் பார்வையில் 2026 தேர்தல் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நிறையா உபாய தந்திரங்கள் நடக்கும்.
ம்
சூழ்நிலைகளை இப்போவே புரிஞ்சுக்கிட்டு
ம்
இப்போ இருக்கிற தமிழக அரசு, Stalin தலைமையிலான தமிழக அரசு வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக ஜனங்களுக்கு வந்து இப்போ கவர்ச்சி அரசியல்லாம் இனி எடுபடாது, வெறும் அறிவிப்பு அரசியலும் எடுபடாது. ஜனங்களை போய் சேர்ற மாதிரி இருக்கணும். புது வாக்காளர்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்கு இந்த அரசாங்கம் செயல்படணும். அப்போ விழிப்புணர்வு ஏற்படணும்னா அவன் தெளிவாக இருக்கணும். அவன் தெளிவாக இருக்கணும்னா குடிக்காமல் இருக்கணும். குடிக்காமல் இருக்கணும்னா Tasmac மூடணும். தெளிவான தமிழனை உருவாக்க வேண்டியது அப்பா Stalin உடைய கடமை. அதை அவர் செய்யணும். செய்யலை அப்படின்னா மேதை தமிழன் போதை தமிழனாகி ரோட்டில் கிடப்பான். சுற்றி என்ன நடக்குது என்ன சூழுதுங்கிறது அவனுக்கு தெரியாது. அப்போ ஒரு நாலாந்தர அரசியல் தான் மறுபடியும் நடக்கும். இப்போ என்ன நடந்துகிட்டு இருக்குதோ அதே தான் திருப்பியும் 26ல் தொடரும். ஆனால் வேறு மாதிரி இருக்கும் சிக்கல்கள்.
இப்போ அண்மையில் அந்த ஒரு விபத்து நடந்தது, விமான விபத்து. அது எல்லாரையும் ஒருவரை தவிர எல்லோரும் இறந்து போயிட்டாங்க.
ஆமாம்,
இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னங்க?
அது ரொம்ப ஒரு துக்ககரமான சம்பவம், ஜீரணிக்க முடியாது. மனமகிழ்ச்சியோட பயணித்த ஏறத்தாழ 246 பயணிகள், அந்த ஒரே குடும்பம் 5 பேர் லண்டனில் போய் செட்டிலாக போகிறோங்கிற ஒரு 3 குழந்தைங்க, அப்பா அம்மா, அப்புறம் இன்னும் சில சோகமான கதைகள் உள்ள குடும்பங்களும் அதில் உண்டு.
ம் ம்
இது டேக் ஆஃப் ஆகி 30வது செகண்ட் கீழே விழுந்து நொறுங்குது.
ம்.
சாப்பிட்டுட்டு இருந்த அந்த மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்டல் மேலே விழுந்து அதில் கொஞ்சம் ஃப்ளைட்டில் உள்ள யாருமே சீட் பெல்ட்டை கூட ரிமூவ் பண்ண முடியாத அளவுக்கு இம்மீடியட்டாக, ஏன்னா ஃபுல் டேங்க் பெட்ரோல்
ம். அது அப்படியே பற்றிச்சு.
பற்றிடுச்சு, ஒன்றும் செய்ய முடியாது. கறிக்கட்டையை தான் எல்லோரையும் இவங்க இது பண்ணி இப்போது டிஎன்ஏ டிஆக்சிரிபோ நியூக்ளிக் ஆசிட்னு சொல்லுவாங்க, அந்த டெஸ்ட் வச்சு இப்போ கண்டுபிடிச்சி அடக்கம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, இறுதிச் சடங்குகள் பண்ணிகிட்டு இருக்காங்க.
டிஎன்ஏ. ம்.
ரொம்ப துக்கமான சோகமான சம்பவம். ஆனால் ஒரு ஃப்ளைட் அது டெல்லியிலேருந்து அகமதாபாத் வருது, அகமதாபாத்லேருந்து லண்டன் புறப்படுது. புறப்படுறதுக்கு முந்தி அந்த ஃப்ளைட்டை ஓட விட்டு எல்லா சிஸ்டமும் ஒழுங்காக இருக்குதா அப்படிங்கிறத பார்த்து எடுக்கிறது தான் பொதுவான நடைமுறை. என்ன நடந்து நமக்கு தெரியாது. ஆனால் டேக் ஆஃப் ஆன பிறகு அந்த வீல் உள்ளே மடங்கணும், மடங்கலை அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
ஏன்னா ஒரு ரிட்டையர்ட் பைலட் அந்த வீடியோ ஷார்ட்ஸ்லாம் பார்த்துட்டு வீல் உள்ளே மடங்காததுனால உந்து சக்தி, அதாவது ஃப்ளைட்டை மேலே பறக்கிறதுக்கு உரிய உந்து சக்தி, த்ரஸ்ட், உள்ள அழுத்தம் அதிகமானதுனாலையும் மேலே எழும்பி பறக்க முடியாத அளவுக்கு அந்த ஃப்ளைட்டுடைய இது ரொம்ப பலகீனமாயிடுச்சு.
ம். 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 அது கிடைக்கும். ம்.
அப்போ தான் இவர் மேடேன்னு ஆபத்துன்னு சத்தம் போடுறாரு.
ம். ம்.
அடுத்த 30 செகண்டு தான் 800 அடி உயரத்தில் பறந்துட்டு இருக்கும்போது, ஒருவேளை ஒரு 3000 அடி உயரத்தில் அந்த ஃப்ளைட் இருக்கும்போது பிரச்சனை வந்திருந்தால் வாய்ப்பு இருக்குது தப்பிக்கிறதுக்கு.
ம். ம். ம்.
இது வந்து மிக குறைந்த தூரத்தில் இது பண்ணும்போது ஃபுல் டேங்க், ஃபுல்லாக பேசஞ்சர்ஸ், வெயிட்டு எல்லோரும் இழுத்து மேலே பறக்க முடியாத அளவுக்கு ஃப்ளைட்டில் ஏதோ ஒரு கோளாறு.
ம்.
மொத்தத்தில் இப்போ வந்து விமானத்துறையில் அடிக்கடி கோளாறுன்னு சொல்லி இப்போ கூட 2 நாளைக்கு முந்தி இன்றைக்கி செய்திகள் வந்துகிட்டே இருக்குது.
ம்.
அப்போது இன்னும் ஜாக்கிரதையாக இருக்கணும். சட்டத்திட்டங்கள் கட்டுப்பாடுகளை வந்து சரியாக கொண்டு வரணும். இந்த இதில் அந்த மாதிரி ஏதோ ஒன்று ஒரு அலட்சியம்தான் உயிர் பலி, இவ்வளோ உயிர் பலி ஏற்படக்கூடிய ஒரு விபத்துக்கு காரணம். ஏன்னா 1953 இந்த டாட்டா குழுமம் தான் முதல்ல ஏர் இந்தியா தொடங்கினது.
அதான் அரசு வாங்கிட்டாங்க அதுக்கப்புறம்.
அதை வந்து ஜவஹர்லால் நேரு பிரைம் மினிஸ்டராக இருக்கும்போது, பிரதம மந்திரியாக இருக்கும்போது அவர் வந்து அதை பொது உடைமை ஆக்குனார். ஏன்னா பொதுவாக ஒரு முக்கியமானது ரயில்வே, தொலை தொடர்பு, விமான போக்குவரத்து, பஸ் போக்குவரத்து கூட முக்கியமான ரயில் போக்குவரத்து, இது எல்லாமே அரசாங்கத்துடைய கட்டுப்பாட்டில் இருக்கும்போது அதில் முதல்ல மக்கள் நலன் முன்னிறுத்தப்படும்.
ம்.
அதுவே ப்ரைவேட்டை போகும்போது லாப நோக்கம் தான் முதல்ல நோக்கம், அதுக்கப்புறம் தான் மற்ற எல்லாமே. அப்படி இருக்கும்போது திருப்பி பிரதமர் நரேந்திர மோடி அதை எதுக்கு டாட்டாட்ட ஒப்படைச்சாருங்கிறது 2022 அதை திருப்பி டாட்டாட்ட எதுக்கு ஒப்படைக்கணும்?
ம்.
வச்சு நிர்வாகம் பண்ண முடியாத ஒரு அரசாங்கமாக இருந்தோம் அப்படின்னா அந்த அரசாங்கத்தால் வந்து என்ன பிரயோஜனம்? மக்களுடைய அரசாங்கமாக இருந்தால் தனியார் மயமாக்கக்கூடாது.
பொது
தனியார் மயங்கிறத விட பாணிமயம் தானிமயம் அப்படி ஆகி போச்சு. இது இப்போ குறிப்பிட்ட ஒரு 4-5 பேர் கொளுத்து எழும்புறாங்க. ஏழையாக இருக்கிறவன் ஏழையாகவே இருக்கிறான். முக்கியமான துறைகள் பூரா தனியாருக்கு விற்கப்பட்டு போன மாதிரி தான் போச்சு. இனி என்ன என்ன நடக்கும் அப்படிங்கிறது தெரியாது. ஒன்று கார் துறைமுகம்னா அதானி, தொலைத்தொடர்பில் அம்பானி, அப்புறம் ரயில்வே, விமானத்துறை டாட்டாட்ட.
அம்பானி, எல்லாத்துக்கும்
இப்படி இருக்கும்போது இவங்களுக்குள்ள உள்ள புரிந்துணர்வு ஒப்பந்தம் என்னங்கிறது கடவுளுக்கும் அவங்களுக்கு தான் தெரியும். மக்கள் வந்து வெறும் வேடிக்கை பார்க்குற ஒரு நிலைமையில தான் இருக்கிறாங்க. எலெக்ஷன் வரும்போது மட்டும் நடக்காத விஷயங்கள்லாம் நடந்த மாதிரி சித்தரித்து திருப்பி ஓட்டு கேட்டு வர்றாங்க. மறுபடியும் ஏமாற்றப்படுவோம். இதான் நடக்கும். இந்த விபத்துக்கு காரணம் வந்து சரியான ஒரு, ஏன்னா முன்னாடிலாம் விமான பயணம் போகும்போது அது ஒரு ராஜரீகமாக இருக்கும். அந்த ஃபுட்டு, இப்போது ஏதோ ஒரு பிரியாணி போட்டிருக்காங்க, ஏதோ ஒரு வடநாட்டில் தான் ஒரு ஃப்ளைட்டில் பிரியாணி சாப்பிட்டு எல்லாருக்கும் வாந்தி, அவ்வளோ அலட்சியமாக. விமான பணிப்பெண்கள் கழுத்தில் மாட்டி விட்டு அவங்க ஸ்பைப்பிங் மிஷினை வச்சுட்டு உள்ள விற்பனைக்கு சேல்ஸ் கேர்ள் மாதிரி இப்போது ஏர் ஹோஸ்டஸ்ன்னு சொல்லிவிட்டு இருக்க அவங்க கூச்சப்படுற அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க.
சேல்ஸ் கேர்ள் ஆயிடுறாங்க.
முன்னாடி வந்து ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல்லேருந்து ஒரு நல்ல ஃபுட் வரும், ஒரு ஆரோக்கியமான ஃபுட்டு, சிம்பிளாக இருக்கும், நல்லாயிருக்கும், சுத்தமாக இருக்கும், ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்பாங்க அதில். இப்போ அந்த அக்கறை இல்லை, கம்ப்ளீட்டாக ஒரு அஜாக்கிரதை, ஒரு அலட்சியம் உள்ளே வந்துருச்சு.
நாட்டில் திருத்தப்பட வேண்டிய
இது நாட்டுக்கு நல்லதில்லை, மக்களுக்கும் நல்லதில்லை. வேறு என்ன சொல்கிறேன்?
நாட்டில் திருத்தப்பட வேண்டிய நிறைய செயல்பாடுகள் இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்க.
ஆமாம், நிச்சயமாக.
ஆமாம். அரசியலை பற்றியும்
முக்கியமான உயிர் நாடியான பிரச்சனைகளை வந்து தனியார்கிட்ட கொடுக்கக்கூடாது.
அரசு கையில்.
அரசாங்கம் தான் நிர்வகிக்கணும். நிர்வகிக்கும் போது வேலை வாய்ப்புகள் பெருகும், சர்வீஸ் வந்து மக்களுக்கு ஒழுங்காக சென்று அடையும். தனியார் கையில் போனால் லாப நோக்கத்தோடு மாத்திரம்தான் செயல்படுவாங்க. அவன் வந்து சர்வீஸ் பண்ணுறதுக்கு அவன் வரல. ஏன்னா அது எங்கெங்கே போகுங்கிறது நமக்கு தெரியும். அது பேசினா அவதூறும்பாங்க. அவன் அதுக்கேற்ற மாதிரி தான் ஜனங்களுக்கு கொடுப்பான். அப்புறம் எதை ஜனங்கள் தலையில் என்னென்ன சுமையை ஏற்ற முடியுமோ ஏற்றுவான்.
அது
அரசாங்கம் கேட்க போகிறதில்ல. அதுதான் இன்றைக்கி நிலவரம்.
நன்றி. நாட்டின் நிலவரங்கள், நாட்டின் செயல்பாடுகளை பற்றி விரிவாக நேயர்களுக்கு தந்தீர்கள். உங்களுக்கு எங்களது நன்றி.
வணக்கம்.
நேயர்களே, அடுத்த ஒரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.